முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹார திருநாள், சஷ்டி விரதம், சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் அப்படிம்பாங்க. நீங்கள் இத்தனை நாள் விரதம் எடுக்கலனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த விரதம் எடுத்து நம்ம நினச்சதை சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே இன்னைக்கு ஒரு நாள் விரதத்தை தான் கடைப்பிடிக்கிறேன். அடுத்த வருஷம் வந்து இதை ஒரு ஏழு நாள் விரதமாக கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்க்கலாம். பட் அப்படி இருக்கிறது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க இன்னைக்கு ஒரு நாள் வந்து மனமுருகி தெய்வத்தை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு காலையிலேயே நானும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தலை குளிச்சுட்டு இன்னைக்கு ஆறுமுகம் தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. அதுவும் நெய் தீபம் ஏற்றுனா ரொம்பவே ஸ்பெஷல். வீட்டில் இருந்த வெத்தலையெல்லாம் பறிச்சுட்டு வீட்டில் இருந்த பூ, இன்றைக்கி கிருஷ்ண கமலம் பூத்து இருந்துச்சு, அதை வச்சு சாமிக்கு படைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். எனக்கு வீட்டில் பூக்கிற பூவெல்லாம் வச்சு சாமிக்கு மனமுருகி வேண்டிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி செம்பருத்தி பூ ரெட் கலரில் பூத்துருந்துச்சு, அதை பறித்து சாமிக்கு கட்டி அதை முருகனுக்கு போட்டாச்சு. சாமி ரூமில் ஓம் சரவண பவ அந்த கோலம் போட்டுட்டு நம்மளால் இன்றைக்கி என்ன முடியுதோ காலையில் நான் பாலும் முந்திரியும் வச்சு படைச்சேன். பால், பழம், முந்திரி எல்லாம் வச்சு படைச்சோம். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் ஒரு ஆறு மணிக்குள்ளே முடியும் இல்லையா, அதை நேரடியாக பார்க்குறவங்களாம் பார்க்கலாம். இல்லை மொபைல்லையோ டிவிலேயோ பார்த்துட்டு அது முடிஞ்சதுமே மறுபடியும் தலை குளிச்சுட்டு முடிஞ்சால் மறுபடியும் ஒரு தடவை வீடை க்ளீன் பண்ணலாம், முடியலன்னா விட்டுடலாம். உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம், சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், தயிர் சாதமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று வச்சு படைச்சா விசேஷம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் திருச்செந்தூர் முருகன் ஸ்பெஷலான திருப்பாகம் வச்சு படைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதை நான் விளாக்ல ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதை வேண்டிக்கிட்டு சாமிக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. இந்த விளாக் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.